திருக்கடையூர் சோழ நாட்டின் புகழ்பெற்ற ஸ்தலங்களுள் மிக சிறப்பான ஸ்தலமாகும். இங்கே எழுந்தருளியிருக்கும் இறைவன் அமிர்த கடேஸ்வரர், இறைவி அபிராமி தேவியார். இத்தலத்தில்தான் யமன் மார்கண்டேயன் மீது வீசிய பாசக்கயிறு இறைவன் மீதும் படர்ந்தது. சினம் கொண்ட சிவபெருமான் யமனை காலால் உதைத்து நெற்றிக்கண்ணை திறந்து அவனை சம்ஹாரம் செய்து மார்கண்டேயனுக்கு நீண்ட ஆயுளையும் வழங்கி யமனையும் உயிர்ப்பித்தார் என்பதும் இந்த ஸ்தலத்தின் புராணம். இவ்வளவு சிறப்புகளை கொண்டதுதான் திருக்கடையூர். இந்த திருக்கடையூரில்தான் வேத விற்பண்ண வேதியர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். இவர்களில் ஒருவர்தான் கலையனார். இறைவனிடம் மாறாத பக்தி கொண்ட இவர் குங்கிலியம் எனும் வாசனாதி திரவியத்தை கோயிலுக்கு அளித்து தன் இறைப்பணியை செய்து வந்தார். மழையோ வெயிலோ பசியோ தாகமோ எதையும் பொருட்படுத்துவதில்லை. தொடர்ந்து தன் இறைப்பணியை எந்த இடையூறும் இல்லாமல் செய்வதன் மூலம் தான் ஒரு தூய்மையான சிவனடியார் என்பதை நிரூபித்துக் கொண்டிருந்தார். விளைச்சல் மங்கி காய்ந்த நிலங்களால் திருக்கடையூருக்கும் வறுமை வந்து சேர்ந்தது. அது இவரது வீட்டையும் விட்டு வைக்கவில்லை. மெல்ல எட்டி பார்த்தது. முடிவு உடைமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வியாபார ஸ்தலத்திற்கு படையெடுத்தன. அவரது மனைவி அவரை அழைத்து,
இதோ இதை பிடியுங்கள்.
என்று கூறி அவர் கையில் எதையோ ஒன்றை திணித்தார். கலையனார் அதை பார்த்தார். அவரது உள்ளம் பதறியது. வெளியில் சொல்ல முடியாத ஏதோ ஒரு பாரம் அவர் நெஞ்சை அழுத்தியது. மாங்கல்யத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு மொத்த குங்கிலிய பொதியையும் வாங்கிக் கொண்டார். வாங்கிய குங்கிலிய பொதியோடு நேராக கோயிலுக்கு சென்று விட்டார். சென்றது மட்டுமல்ல, அங்கேயே தங்கியும் விட்டார். மனைவியும் பிள்ளைகளும் நெல் வந்துவிடும், சமைத்துண்டு பசியாறலாம் என்று காத்திருந்து காத்திருந்து பொழுது சாய்ந்து இரவு நெருங்கும் வரை காத்திருந்து கண்கள் சொருகி நித்திரை கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். கலையனாரும் கோயிலிலேயே படுத்து விட்டார். ஆழ்ந்த நித்திரை. நித்திரையின் மத்தியில் ஒரு அசரீரி. அன்பனே, நீ பசித்திருக்கிறாய், நீ வீட்டிற்கு செல். அங்கே உனக்கு பாலும் தேனும் பலகாரங்களும் காத்திருக்கின்றன. பசி தீர்ந்து மகிழ்வாய் என்று கூறி மறைந்தது. இதே போன்ற அசரீரி முதலில் தோன்றியது கலையனாரின் மனைவிக்குத்தான். பெண்ணே, உன் கவலைகளை மறந்துவிடு. நம்பினோரை நாம் கைவிடுவதில்லை. திடுக்கிட்டு எழுந்து பார்த்தார் அந்த அம்மையார். ஆச்சரியத்தால் கண்களை அகல விரித்தார். திரும்பிய பக்கமெல்லாம் திரவியங்கள் கொட்டி கிடந்தன.